பூங்காவி தீரன் கார்த்திகேயன் மார்க்கண்டபுரம் களிமந்தயம். அவ்வளவுதான். ரெடி.
ஆ
களத்தில் வண்டியின் 50 W Jayaprakash Thungavi Dheeran Karthikeyan Markandapuram Kallimandayam.
அசனா
Not completed. அப்படியே மேல கொண்டு வாங்க மாப்பிள.
நாரா
மேல மேல கொண்டு போயிருப்பாங்களா?
இங்க ஏழு சாப்பாடு
ஓடுகளத்தில் மேல கொண்டு 23 ஜெயகார்த்திக் காவலப்பட்டி பழனி. பைக் ஒரே செகண்ட்.
நல்லா இருக்குதுங்க. எப்போ வந்தீங்க? சரி சரி சரி. நீங்கள் மட்டும் வந்தீங்களா?
அப்படியே கேப் இருக்குங்க உள்ள.
மூணு பேரும்? சரி, பாட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா?
சொல்லுங்க சார்.
ரெடி.
ஆ
களத்தில் இருக்கும் வண்டியின் 23 ஜே ஜெயகார்த்தி காவலப்பட்டி பழனி.
வந்துருச்சு வந்துருச்சுங்க, சாப்பாடு வந்துருச்சு. இன்னும் வரலீங்களா? கீழே எத்தனை இருக்கு? 10 பேர் இருக்குங்களா?
ஓடியே வண்டி எடுக்க போன நேரம் 20.622, 20.622. ஓடுகளத்தில் வண்டியின் 333 XXX P Anand Palaniappan 3 star Rekla Neiharapettai.
ஓ, அது வாங்கலீங்களே கேட்டேன் இல்லையா? வந்து கொடுக்க சொன்னா மறந்து போயிட்டாங்களா? அண்ணா ஸ்டார்டிங்கில் ஒரு 15 சாப்பாடு அர்ஜென்ட்டாக வேணுங்களாமாண்ணா? ஆமாம் அர்ஜென்ட். ஏன்னா இப்போ பிரேக் விட போகிறாங்க.
ரெடி. களத்தில் இருக்கும் வண்டியின் 333 XXX Anand Palaniappan 3 star Rekla Neiharapettai.
ஓ பிரதர், Food வாங்கிட்டு போயிருங்க. நான் கொண்டு போய் சொன்ன போலீங்களாம்மா? கொண்டு போய் சொல்லுங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் கொண்டு போயிருங்க.
ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 20.
வாங்கிட்டு போவார் தம்பி. டோக்கன் கொடுத்தா பையன் வாங்கிட்டு போனேன்.
690.
வாங்குறீங்களா? இந்தாங்க.
அண்ணா இந்த பைக்லேயே போயிருங்கண்ணா. பைக்லேயே போயிருங்க. கார்த்தி
ரெடி. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 5566 டி விஜய் கேசி குளம் கேரளா. ஏனுங்க மேல இந்த சாப்பாடு வண்டி இருக்காம அந்த பேக்கை வந்து அப்படியே வண்டியில் கொடுத்துருங்க பார்க்கலாம். டூ வீலர்ல ஓடி வண்டி எடுத்து போன நேரம் 20.706, 20.706.
ஓ வண்டி பூட்டியாச்சு பிரதர்,
ஓடுகளத்தில் 14 கோவில் செந்தில் முக்கோணம்.
கொஞ்சம் போருங்க, வண்டி பூட்டிட்டாங்க, கொஞ்சம் போருங்க,
ஓ வண்டி பூட்டிட்டாங்க.
ஏனுங்க உணவு வாங்கின மேல நிற்கிறாமா, பைக்கில் கீழே கொடுத்துடுங்கண்ணா.
அப்படியே போடுங்க. இந்த வண்டி போனதுக்கு போய்க்கலாம்.
அப்படின்னா போங்க.
ஓ இந்த வண்டி போனதுக்கு அப்புறம் போய்க்கலாம். நான் இங்கே தான் இருக்கேன். இந்த வண்டி விட்டுறாங்க, ஒரு 2 செகண்ட்
ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
விட்டுருவாங்க, நம்ம சொல்ற மாதிரி விட்டுருவாங்க. அப்படியே அந்த வண்டி ரெடியெல்லாம் போய்க்கலாங்க.
ரெடி. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 14 கோவில் செந்தில் முக்கோணம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 19.274, 19.274.
ஓ ஆறு அடிச்சு போயிருங்க, ஆறு அடிச்சு போங்க.
ஓடுகளத்தில் 5599 சிரவை தம்பி சரவணம்பட்டி கோபாய்.
போங்க போங்க.
ஒரே செகண்ட் இருங்க. ஓ வண்டி விட்டுறாதீங்க, அப்படியே கீழே கொண்டு வாங்க சாமி, தம்பி கீழே கொண்டு வர வண்டி போடு மேய்க்கலாம். பாத்து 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 அந்த பக்கம் அந்த பக்கம் போ. ரெடி. களத்தில் இருக்கும் வண்டியன் 5599 சிரவை தம்பி சரவணம்பட்டி கோபாய்.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 20.419, 20.419.
வணக்கம்ங்க. என்ன இந்த வண்டிக்காக இடம் போட்டீங்களே?
ஓடுகளத்தில் 6699 குகன் மோகன்.
இறக்கமா இருக்கு. கீழே உரமா போட்டு
அண்ணா இந்த பக்கம் வாங்க தம்பி, இந்த பக்கம் வாங்க சாமி, வண்டி இருக்கும்போது. கேரளத்தில் இருக்கும் வண்டி 6699 குகன்மோகன் நல்ல நல்லம் நண்பதோர் மகேஷ் சிவமன்றம் பாளையம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 20.485, 20.485. இருங்க பைக்கு. ஓடுகளத்தில் வண்டியின் 9999 எஸ் நடராஜ் முதலாயம்பேட்டை. ஓ மேலையில உணவு வந்துருச்சான்னு கேளுங்க. சரியாக 8:45 மணிக்கு உணவு இடைவேளை கேட்டுக்குங்க. மேல சாப்பாடு வந்துருச்சா? ரெண்டு பேர் இருக்குமே. ஓ மேல சாப்பாடு வந்துருச்சா? Okay ready. கேரளத்தில் இருக்கும் மணி 9999 எஸ் நடராஜ் முதலாயம்பேட்டை. அடுத்த வண்டி கொண்டாங்க. Not completed. ஓடுகளத்தில் வண்டியின் 17 வழி கே கமலேஷ் மங்களாம்பாளையம் சம்பத்குமார் கேஜி புதூர்.
ஏனுங்க மாப்பிள
மாப்பிள்ள மாப்பிள்ளைங்க
முதாயம்பேட்டை மணி அவர்கள் வெகு விரைவாக
மாப்பிள நானும் எடுங்க.
அதை எடுங்க. அந்த அண்ணன் எடுக்க சொல்லு.
முதாயம்பேட்டை சந்திப்பவர்கள்.
சொல்லுவாங்க காளைய.
ரெடி. கேரளத்தில் வண்டியின் 17 W K Kumaresh Mangalampalayam Sampathkumar KG Pudur. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 19.788, 19.788. ஓ பைக் வராத
பைக் வர வேண்டாம்.
தம்பி, பைக் வராதுன்னா நிறுத்திருச்சானே.